வணக்கம் நண்பர்களே. இப்போது இந்த இன்னும் ஒரிஜினல் ஜீவாமிர்தம் இந்த கான்செப்ட் இருக்கணும்னா ஒரு வீடியோ ரெண்டு வீடியோ மூணு இதெல்லாம் பத்தாது, கொஞ்சம் நான் கொஞ்சம் கொஞ்சமாக சொல்லிட்டே போகிறேன். இன்னொன்று என்னென்னா, இங்கேருந்து இந்த அந்த கொடுத்துருக்கோம் ட்ரைனிங்கில் அந்த மாதிரி வந்து உட்காந்து அவங்க டவுட்லாம் கேட்கணும்னு வச்சுக்கோங்களேன், அது நடக்கல. எல்லாம் நாலா பக்கம் வந்து கிளம்பி வரும்போது கொஞ்சம் பேர் இன்ட்ரெஸ்ட்டுக்கும் வந்துட்டாங்க, எல்லாராலையும் முடியாது. இந்த ஒரிஜினல் ஜீவாமிர்தம் இது கோகுர் பாம்பத்தை எப்படி கொத்துமோ அதே மாதிரி அந்த கான்செப்ட் இருப்ப கொடுக்குற மாதிரி. அப்போது இதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஒரு ரெண்டு மூணு வீடியோ போடுறேன், புரிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வேறு ஏதாவது ஒரு பஸ்ஸில் அந்த மேலே ஓட்டை போட்டு கூட இல்லை பஞ்சு வச்சு அடித்து எதனா ஒன்று பண்ணி பஸ்ஸில் மட்டும், பார்சலெல்லாம் கிடையாது. ஏன்னா பஸ்ஸில் போட்டால் தான் கா சாயந்தரம் கொடுத்தேன்னு வச்சுக்கோங்களேன், காலையிலும் சேர்ந்துடும். த கன்னியாகுமரி வரைக்கும் பத்து மணி அதிகமாக படிச்சமாக போய் சேர்ந்துடும். நீங்கள் என்ன உடனே மூடி திறந்து என்னென்ன பண்ண பண்ண சொல்கிறோம். அப்போது இந்த ஷார்ட்டாக ஒன்று புரிஞ்சுக்கிறோம். ஒரு ஒரு இந்த ஒரு வீடியோவில் ஷார்ட்டாக சொல்லிடுறேன், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸ்கிப் பண்ணால் என்ன ஆகுது, அதுக்கப்புறம் ஃபோன் பண்ணி இது எப்படி சொல்லியிருப்போம். ஆனாலும் கேட்பாங்க இந்த இதில் வருது லெஸ்தினில் அதே கதை தான். பின்ன அது ஒரிஜினல் ஜீவாமிர்தம்னா என்ன, அந்த காலத்தில் நம்ம காடு அதாவது காட்டை திருத்தி நிலத்தை உண்டாக்கணும். காட்டை திருத்தி இல்லை, காடுங்களை அடித்து நிலத்தை உண்டாக்கணும். இப்போது மண்ணில் வேலை செய்கிற பாக்டீரியா தான் மண்ணில் வேலை செய்யும். இப்போது என்னுடைய பிளட் பிளட் குரூப் வந்து ஏ பாசிட்டிவ்னு வச்சுக்கோங்களேன், இன்னொருத்தருக்கு ரத்தம் தேவை, அவனுக்கு பி பாசிட்டிவ். என்னோட பிளட்ல ஏற்ற முடியுமா? என் பிள என்னோட ரத்தத்தை தூக்கி அவன் ரத்தத்தை ஏற்ற முடியுமா? முடியாது. அதே தான் மாடு வயிற்றுல இருக்கிற சாணியே அந்த இது வந்து பாக்டீரியாஸு மாடு சாணி சுருக்கமாக சொன்னோன்னா மாட்டு சாணியில் அஞ்சா அஞ்சு அஞ்சு ஆயிரம் வகையான பாக்டீரியாஸ் இருக்குது. நிஜம் அது. கோமியத்தில் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூறு வகை பாக்டீரியாஸ் இருக்குது. அதுவும் நிஜம்தான், யாரும் ஒத்துக்க முடியாது. அதே மாதிரி அசோஸ்பெர்லியம் பாஸ்போபாக்டீரியம் எல்லாம் மாட்டில் இருக்குது. சுபாஷ் பாலேகர் சொன்ன மாதிரி அதுலேயும் இருக்குது. எதுவுமே நீங்கள் வாங்க தேவையில்லைன்னு கான்செப்ட் அது கிடையாது. என்ன சொல்கிறீங்கன்னா, நான் சொல்கிறேன்னா எப்படி நம்ம ரத்தம் மனுஷன்லேயே ரத்தம் ஒரு ரத்தம் தூக்கி அடுத்த ரத்தம் ஏற்ற முடியாதோ அதே மாதிரி தான் ஆடு மாடு வயிற்றுல இருக்கிற பாக்டீரியாலாம் இப்போ வளர்த்து மற்ற லேபில் வளர்த்து நீங்கள் மண்ணில் கொடுக்கணும். மண்ணில் இருக்கிற பாக்டீரியாவை தான் வளர்த்து நீங்கள் இம்ப்ரூவ் பண்ணி கொடுக்கணும். ஏன்னா நாற்பது ஐம்பது வருஷம் மரங்களே இல்லாமல் பண்ணியாச்சு. மரங்கள் இல்லாமல் இயற்கை விவசாயம் கிடையவே கிடையாது. மரங்கள் இல்லாமல் இயற்கை விவசாயம் கிடையவே கிடையாது. ஒரு ஏக்கராவுக்கு கிழக்கு மேற்காவது குறைஞ்சபட்சம் ஒரு பத்து மரங்காவது ஏதாவது சின்ன நிழலடி இல்லாமல் கிழக்கு மேற்கா, ஏன்னா வடக்கு தெற்க வச்சா நிழலடி வரும் இல்லாமல் அந்த காலத்தில் இருந்தது. வரப்பங்கள்லாம் மரங்கள் இருந்தது, அதெல்லாம் போதாரங்க இருக்கும், ஏதாவது செய்யும். ஆனால் என்ன இன்னைக்கு இன்னைக்கு நார்மல் ஜேசிபி அந்த இதெல்லாம் போட்டு சும்மா பிளெயினாக பண்ணி விட்டாச்சு. ஏன்னா டிராக்டர் போனோம், இது போனோம், நிழலடி வந்தால் இது ஆகுதுன்னு ஒரு இது பண்ணிட்டு ஒழிய அந்த காலத்தில் மரங்கள் தான் பாக்டீரியாஸை பாதுகாத்து வச்சு. வெயில் காலம் வருதா பாக்டீரியாஸ் எல்லாம் இது வந்து கெட்ட வந்து ஒன்று எனக்கு ஒரு இது சொல்லுங்கள், எருக்கில் போரானுக்கு தானே ஈச்ச மரத்தம், ஈச்ச மரம் இது பனை மரம், இது யாரும் தண்ணி கட்டுறதில்லை. இன்னும் எருக்கும் பார்த்தீங்கன்னா தண்ணின்றது கட்டவே மாட்டோம், ஏதோ வர்ற மாதிரி மழைக்கு. ஆனால் எப்பயுமே வந்து காஞ்சி போகாது. அது பார்த்தீங்கன்னா எருக்கில் போரான் சத்துக்குது, அதனால தான் அப்படியே இருக்கணும். ஈச்ச மரம் பார்த்தீங்கன்னா பனை மரம் இதுக்கெல்லாம் தண்ணி யாரும் கட்டுறதில்லை. ஆனாலும் ஈச்ச மரத்தில் வெயில் காலம்னா ஈச்ச பழம் வரும், ப பனை மரத்தில் நுங்கு வருது, பனை மரம் தெரியும், ஈச்ச மரம் மறந்துட்டு இருப்பாங்க. இதுக்கெல்லாம் யார் கொடுத்தாங்க? இதெல்லாம் அவ்வளோ சத்துக்குது. பனை மரம் பார்த்தீங்கன்னா நுங்கு வருது, எல்லாம் வருது, கல் எடுக்கிறோம். ஈச்ச மரத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம அந்த ஏ பேரிச்சம்பழம் மாதிரி ஈச்சம்பழமும் நல்லா தனி ஒரு ருசி இருக்கும், நல்லா நிறைய சாப்பிட்ருக்கேன். இப்போ பார்க்குறதே அரிதாக போயிடுச்சு அந்த மரங்கள்லாம், பனை மரம்லாம் இந்த மாதிரி. இதுக்கெல்லாம் யார் அந்த சத்து கொடுத்தாங்க? எலுமிச்சம்பழம் வைட்டமின் சி டி எல்லாமே இருக்காங்க. அப்போது அது வைட்டமின் சி எல்லாம் டி எல்லாம் கொடுப்பீங்களா? பேரில் யார் கொடுக்குறாங்கன்னு இல்லை. அதே மாதிரி தான் ஒரிஜினல் ஜீவாமிர்தம் என்னன்னா, லேபில் வளர்த்தோ லேபில் வளர்க்க பிரித்து எடுக்க முடியாது. அது மாதிரி இந்தியாவில் எதுவும் கிடையாது. பயிருங்களுக்கு மைக்ரோ நியூட்ரன் கொடுக்குற மாதிரி இது வரைக்கும் சயின்டிஸ்ட் போகிறவே இல்லை, கடுக்கல. எந்த குமனாலும் இது வரைக்கும் பயிருங்களுக்கு நெல் எல்லா பயிருக்குமே மைக்ரோ நியூட்ரன் ஸ்ப்ரே பண்ணி கொடுக்குறன்ற கொம்பம் இது வரைக்கும் யாருமே பிறக்கலை. நான் சொல்லலை, ஜான்சி அக்ரிகல்ச்சர் ப்ரொஃபஸர் சொல்றார். அதே மாதிரி ஆச்சுங்களா? அப்போது நம்ம கான்செப்ட்னா அந்த காலத்தில் மரங்கள் அதிகமாக இருந்தது, பயிர் செய்கிறோம், மக்கு பொருட்கள் கொடுத்தோம், எருவெல்லாம் கொடுத்து சனப்பத்தாக்கு கொண்டு போட்டோம், விதைச்சோம், மக்கு பொருட்கள் கொடுத்தோம். அந்த மக்கு பொருள் சாப்பிட்றது மரங்கள் அந்த பாக்டீரியாஸ் போச்சு போச்சு. அப்படின்னா அது மரங்கள் பிரித்து சத்து அது அஞ்சு பர்சன்ட் தான், அதிகமாக இல்லை. நீங்கள் நினை நம்ம நினைக்க மூட்டை மூட்டையை கூட்டம் பண்ணுறீங்களா, ஒரு நூறு டன் உற்பத்தி எடுத்தீங்க, அதாவது ஒரு இது நெல் எடுக்கிறீங்கன்னு வச்சுங்களேன், நெல் எடுக்கிறீங்க, வைக்கோல் விக்கோல் எல்லாமே இந்த ட்ரை மேட்டர் எடுத்து சேர்த்து நூறு டன் எடுக்கிறேன்னா சப்போஸ் ஒரு ஐம்பது டன் அறுபது டன் நெல் வச்சுக்காங்க, மிச்சம் நாற்பது டன் நெல். இதில் அஞ்சு அஞ்சு பத்து பர்சன்ட் தான் வந்து அஞ்சு பர்சன்ட் தான் வந்து உங்களுக்கு மக்கு பொருட்கள் தேவை. இது மண்ணில் ட்ரை மேட்டரா. மிச்சம் தொண்ணூத்தஞ்சு பர்சன்ட் வந்து காற்றுலேருந்து எடுக்கும். அந்த அஞ்சு பர்சன்ட்ல நான் ஏற்கனவே மைக்ரோ சொல்கிறேன், அதில் தான் இந்த விவசாயிகளை போட்டு கடங்கார நாக்குன்னு வச்சு பிடிச்சி ஊற்று இதெல்லாம். இதை புரிஞ்சுக்கிட்டீங்களா? அந்த அஞ்சு பர்சன்ட்டை இந்த ஒரிஜினல் ஜீவாமிர்தம் எனக்கு பின்னால் ஓட ஆரம்பிச்சு. ரொம்ப விஷயம், அதாவது செலவே இல்லாமல், செலவு செலவுன்றது ஒரு வெள்ளம் செலவை தவிர நீங்கள் எதுவுமே ஒரிஜினல் ஜீவாமிர்தம் பண்ணல. ஆனால் இதுதான் வந்து மண்ணில் இருக்கிற பாக்டீரியாஸை இம்ப்ரூவ் பண்ணி பயிர்களுக்கு கொடுக்கும். ஏன்னா அந்த கட்டாந்தரையானதில் மரம் அந்த ஏற்கனவே இருந்த பாக்டீரியாஸ் எல்லாம் போய் ஒளி இதை போய் அந்த நிழலை தேடியோ ஏ பத்து அஞ்சு பத்து பர்சன்ட் ஈரப்பதம் இருக்கணும் இந்த ஒரிஜினல் ஜீவாமிர்தம் இது பண்ணணும். அந்த பத்து பர்சன்ட்டுக்கு ஈரப்பதம் மெயின்டைன் பண்ணது மரத்துங்கள் தான். நிழல் இருக்கும்போது மரத்துங்கள் மெயின்டைன் ஆகும். மறுபடியும் நீங்கள் மக்கு போட்டு கொடுத்து பயிர் செய்யும்போது மறுபடியும் இந்த இது போயிடும். நம்ம செய்ய வேண்டிய வேலையே ஒரு என்னன்னா ஒரிஜினல் இது ஒரிஜினல் ஜீவாமிர்தம் வந்தப்பறம் இதை ஒரு இருபதுல ஒரு ஏக்கராக்கு இருபது லிட்டர் தான் கணக்கு. ஏன்னா ஏற்கனவே பூச்சிக்கொல்லி நம்ம நம்ம சும்மா இருந்தால் கூட பக்கத்தில் வரும் தெளிப்போம். நம்ம செய்ய வேண்டிய ஒரே வேலை சனப்பை தக்க பூண்டு பலதானிய பயிர்கள் உழுது மடக்கி உழுது இந்த ஜீவ ஜீவாமிர்தம் மெயின்டைன் பண்ணி எது இது எங்கே கிடைக்கும்னா இது ஒரிஜினல் ஏன் கொடுக்குறோன்னா ஒரு அந்த வி கே சசான் வந்துட்டு ஒரு அவர் ப்ரொஃபஸர் வந்துட்டு ஒரு நாற்பத்தஞ்சு காடுகள்லேருந்து கலெக்ட் பண்ணி வச்ச உரம் இது. இதை எடுத்துகிட்டு உங்கள் அக்கம் பக்கம் காடுகளில் டீப் ஃபாரஸ்ட் அடர்ந்த காடுகளில் மண் நாலு இன்ச்சுக்கு மேலே தோண்டக்கூடாது. அப்படி கையிலேயே பொற பொறன்னு இருக்கணும் மண். மக்கு பொட்டில் அந்த இலைய தலை மண்ணுக்கு நல்லா வந்து பொற பொற பொறன்னு இருக்கும், ஈரப்பதம் இருக்கும். அந்த ஈரப்பதத்தோடு தூக்கி வந்து இந்த ஜீவாமிர்தம் இருக்கு பாருங்கள். சொல்கிறேன் அடுத்த கணக்கெல்லாம் சொல்கிறேன். இப்போ வந்து ஒரிஜினல் ஜீவாமிர்தம் நான் இப்போ கொடு ஏன் கொடுக்க போகிறேன்னா, நம்ம இடத்துல வந்தால் என்ன பண்ணுவாங்க, எல்லாம் வர்றதுக்கு டைம் இல்லை, பக்கத்தில் இருக்கிறவங்க வர்றது கூட ரொம்ப சிரமமாக இருக்குது, புரியல. புரிஞ்சுக்கிட்டு என்ன பண்ணுவேன்னா இதை வந்து நான் ட்ரை பண்ணுறேன் எப்படி பஸ்ஸில் அனுப்புறது. ஏன்னா பஸ்ஸில் மட்டும்தான் முடியும். சாயந்தரம் கொடுத்தாச்சுன்னா மறுநாள் க கடைக்கோடு கன்னியாகுமரி வரைக்கும் பத்து மணிக்கு போய் சேர்ந்துடும். எடுத்து உடனே உடனே சாயந்தரம் வரைக்கும் கூட உடனே எடுத்துகிட்டு அந்த காம்பினேஷன் சொல்கிறேன் அடுத்த வீடியோவில் போட்டுருங்க. நானே இது வீடியோ எப்படி போடுறது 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 முடிச்சு ஒரு பத்தாவது வீடியோ அது நான் போடுறது.
டீல் பண்ணி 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 இப்போ திருப்தியில் போட்டு போட்டு. அதனால் நம்மள இதான் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங். மரத்துங்களில் இருக்கிற பாக்டீரியா, மண்ணில் இருக்கிற பாக்டீரியா தான் தூக்கி நீங்கள் இம்ப்ரூவ் பண்ணி ஜீவாமிர்தம் பண்ணி பயிர்கள் மறுபடியும் பாக்டீரியால் பெருக்கி கொடுக்கணுமே தவிர பே லேபில் வளர்கிறதோ மாடு வயிற்றுல ஆடு வயிற்றுல இருக்கிறதோ இது உங்களுக்கு வேலைக்கு ஆகவே ஆகாது. அது வந்து மக்கு பொருட்களாக கொடுக்கலாம். எது நம்பர் ஒன் மக்கு பொருட்கள் தான் சாணி, ஆடு, கோமி அதெல்லாம் கொடுத்தீங்கன்னா நல்லா சீக்கிரம் பாக்டீரியா இதாகும். ஆனால் மாடு வயிற்றுல நம்ம ஜீரணம் பண்ணுற பாக்டீரியா தூக்கி நீங்கள் மண்ணில் போடணும். மண்ணில் வந்து வேலையை செய்யாது. அதனால தான் வந்து இயற்கை விவசாயம்னா பாதி விளைச்சல் விளைச்சல் வர்றதில்லைன்னு விளைச்சல் வர்றதில்லைன்னா மரமே இல்லையே. மரங்கள் வர்றதுக்கு, அதாவது மரங்கள் இல்லாமல் அக்கம் பக்கம் மரங்கள் இல்லாமல் உங்கள் ஏக்கரில் ஒரு ஏக்கர் ரெண்டு ஏக்கர் ஒரு ஒரு ஏக்கருக்கு ஒரு ஒரு அஞ்சு மரம் கிழக்கு மேற்காவில் ஒரு புதர் இல்லாமல் நீங்கள்லாம் வந்து விவசாயத்தை நேச்சுரல் ஃபார்மிங் பண்ணுறேன், இயற்கை விவசாயம் பண்ணுறேன் நீங்கள் சொல்லவே முடியாது. மரங்கள் இல்லாமல் விவசாயமே இல்லை. ஏன்னா அந்த பாக்டீரியாஸ் ம ம மண்ணில் வேலை செய்கிற பாக்டீரியாஸ்லாம் அங்கே தான் இருக்குது. அதனால தான் அந்த காலத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா மரங்கள் இருந்தது நம்மளுக்கெல்லாம் தெரியாமல் இருந்தது. அதை பார்த்து அதனுடைய அருமை தெரியல. இப்போ தான் வந்து இந்த உண்மை வந்திருக்கு. அவ்வளோ நண்பர்களே, இந்த வீடியோ ஐடியா அது அதிகமாக பண்ணியிருக்கு. இப்போ இதன் ஒரிஜினல் எப்படி தயாரிக்கிறோம், நான் ஒரே வந்து அனுப்பிடுவேன். ரெண்டு கிலோ ரெண்டு லிட்டரோ என்னவோ நல்லா ஹோல்ஸ் போட்டு பஸ்ஸில் வச்சு அனுப்பிச்சுட்ருவேன். அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும், அதை வச்சு எப்படி இம்ப்ரூவ் பண்ணுறது அடுத்த வீடியோவில் சொல்கிறோம். பஸ்ஸில் அனுப்புகிறோம், பஸ்ஸிலலாம் அந்த இதெல்லாம் போகுது. ஏன்னா கிளாம்பாக்கம் இங்கேருந்து நாற்பது கிலோமீட்டர் அப்படி இப்படியே ஒரு டிஸ்டர்ப் ஆகி போச்சு. அதனால் இது வந்து அந்த ஓட்டெல்லாம் போட்டு பஸ்ஸில் நல்லா ப்ரைவேட் பஸ்ஸில் எதில் கொடுத்து அனுப்பி வைக்கிறோம். ஒரு பத்து இருபது முப்பது கிலோமீட்டர் தூரமானா கூட போய் வாங்கிக்காங்க. நீங்கள் ஒரு முறை வாங்கினா போதும். அதுக்கப்புறம் அந்த எப்படி தயாரிக்கிறீங்கன்னா அடர்ந்த காடுகளில், அது உரை நாற்பத்தஞ்சு காடுகளில் இருக்கிற உரை அது. நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா உங்கள் பக்கம் நல்ல டீப் ஃபாரஸ்ட் அடர்ந்த காட்டுக்குள்ளே போயிட்டு அடர்ந்த காட்டில் அந்த வனத்துறை உதவியோ உதவியோடோ எதுவும் போயிட்டு ஆலமரம், அரச மரம், பழந்தாறு மரம், ஆலமரம் போதார் தான் இருக்குது நிறைய. ஆனால் ஆலமரம், அரச மரம், வேப்ப மரம், புங்க மரம், இந்த மாதிரி நல்ல பழம் விழுந்த மரம் மரங்களாக பார்த்துட்டு அப்படி ஒரு குச்சி எடுக்கணும்னு அப்படி இது பண்ணால் பொற பொறன்னு இருக்கணும். ஈரப்பதம் இப்போ நல்லா சீசன் மழை பெய்யுது எல்லா இடத்துலையும். என்ன பண்ணால் மண் அடிச்சும் போகிறதா இருக்கக்கூடாது. எப்படி அடிச்சும் போகிறதுல வண்டல்கள் நம்ம போகிறோம் பார்த்தீங்களா, பாக்டீரியாஸ் எல்லாம் இது இருக்கும், ஈரப்பதம் இருக்கும்போது மெயின்டைன் ஆகும். ஆனால் நம்ம அந்த பேரில் இம்ப்ரூவ் பண்ணணும்னா அந்த அடர்ந்த காடுகளை எங்கே அந்த மண் லேயர் அங்கே எங்கே தண்ணி வருதோ அதை எடுத்து கையிலேயே வரணும். நாலு இன்ச்சு வரைக்கும், நாலு இன்ச்சுக்கு மேலே தோண்டக்கூடாது, மம்டி கிம்டியெல்லாம் வச்சு தோண்டக்கூடாது. ஏன்னா நாலு இன்ச்சுக்கு மேலே அது வேலை செய்யாது, பாக்டீரியாஸ்லாம் வேலை செய்யாது. அதை எடுத்து ஒரு ஒரு நாலு கிலோ அஞ்சு கிலோ ஒரு பேரல், இல்லை பத்து கிலோ எடுத்தால் கூட சரி, அவ்வளோதான் போதும். அது ஈரத்துணி போட்டு மூடி இருக்கும் வந்து இருபத்தெட்டு கிலோ ஒரு பேரல் வெள்ளத்தில் ஒரே வாட்டி போடக்கூடாது, ஏழு கிலோ ஏழு கிலோ போட்டு வந்துட்டாங்கன்னா ஒரு வெயில் காலம் வந்தால் ஒரு முப்பது நாள்லேயே ரெடி ஆயிரும். அந்த வாசம் வரும். நம்ம வந்தவங்களுக்கான வாசம் காமிச்சோம். அதனால தான் எல்லாரையும் வர சொன்னது. ஆனால் இப்போ நேரம் இல்லை, வேணா நம்மளுக்கும் கொஞ்சம் வெளியே இதுனால உரம் அனுப்புகிறவங்களுக்கும் அனுப்புகிறோம். அடுத்தடுத்த வீடியோவில் சொல்லுவோம். ஏன்னா எனக்கு ஒரு பத்து வீடியோ ஆகி போச்சு, நான் டிலீட் பண்ணி பண்ணி போகிறது நம்மளுக்கே எப்படி ஸ்டார்ட் பண்ணுதுன்னு. பத்து ஜி இது கொடுத்தீங்கன்னா பேக்டீரியல் ஆக்டிவிட்டிஸ் போதும். அதுக்கு தேவையான பொருள் மக்கு பொருள்.
நீங்கள் கழனியில் சே மக்கு பொருட்கள் தான் சேர்க்கணுமா ஒழிய சாணி கோமியம் அப்புறம் என்னென்ன செய்ய எல்லாம் மக்கு டீகம்போஸ் பண்ணி போகணும். அப்படியே போடாதீங்க. டீகம்போஸ் பண்ணி போடுறீங்க பாட்டில் பாட்டிலாக மூட்டை மூட்டையாக தந்து போடுறதெல்லாம் இது மண்ணில் இருந்து அந்த பாக்டீரியாஸில் ஆகிறதே இல்லை. வெத்து வேட்டு அதெல்லாம் சும்மா. ஏன்னா கம்பெனி எதில் நின்று விவசாயிகளை ஏமாத்தினா தான் வந்து <laughs> பிழைக்க முடியும். அப்போ தான் ஒரே ஒரு சயின்டிஸ்டாக ஒரு டாக்டர் வி கே சஜ்ஜன் அவர் தான் ஒரிஜினல் ஜீவாமிர்தம் அந்த மாதிரி அடர்ந்த காடுகளுக்கு அந்த மண் எடுத்து வந்து வெல்லம் போட்டு இம்ப்ரூவ் பண்ணோம். அந்த அந்த வாசனை பார்த்தா நான் அது வீட்டு அந்த ஏங்க டவுனில் இதை விற்கலைன்னா அந்த இந்த ஒரிஜினல் ஜீ கோ கோக்குரு பாம்பத்துக்கே இது இன்னும் வாசனை வந்து அப்படி இப்படின்னு வீட்டில் கொஞ்சம் க கத்திருந்தாங்க. அது இன்னும் சொர சொரன்னு வருது ஒரு மண்ணில். அந்த பார்த்தீங்க அந்த வாசமே உங்களுக்கு ஒரு மாதிரி வரும், ஒரு இதாக. அதை எடுத்து பத்து பர்சன்ட் ஈரத்தில் வாய் மடையாக விட்டலாம், இருபது லிட்டர் போதும் ஒரு ஏக்கராக்கு. நீங்கள் பண்ண வேண்டிய ஒரு ஒரு இதில் வந்துட்டு மக்கு பொருள் தேவையான மக்கு பொருள் கொடுத்தாவே உங்களுக்கு எந்த ஒரு யூரியா டிஏபிஓ மருந்து பூச்சி மருந்து எதுவும் போக வேண்டிய அவசியமே கிடையாது. நல்லா ஃப்ரெஷ் பண்ணிட்டு நீங்கள் அதனால தான் சொல்கிறது எப்படி உழாத வேளாண்மைன்றது இதெல்லாம் போனால் தான் நீங்கள் அதை செய்யணும். உழாத வேளாண்மை வெறும் பூச்சி தொல்லை இருக்காது. இருந்தாலும் அது வந்து அது அது உரிமை. அதெல்லாம் நம்ம மட்டும் நம்ம மட்டும் பயிர் மட்டும் இருக்கணுன்றது நம்ம இது கிடையாது. அதனால் நம்மளே இதுதான் இது வந்து ஃபர்ஸ்ட் வீடியோ சொல்லிட்டேன். இருக்குது ரீ இது என்ன சொல்லுவாங்க ரகசியத்தை சொல்லிட்டோம். நம்மகிட்ட ஒரிஜினல் ஜீவாமிர்தம் உரம் மட்டும் கிடைக்கும். நீங்கள் போயிட்டு அந்த காடுங்களை தேடி கீடி இல்லைன்னா இந்த இதையே மட்டும் மெயின்டைன் பண்ணால் போதும். ஆனால் பத்திரமா வச்சுருக்கணும். அந்த பூச்சிக்கொல்லியோ உதக்கொல்லியோ டீசல் ஈவன் இந்த பெட்ரோல் டீசல் கூட இருக்கக்கூடாது பக்கத்தில். நல்லா பத்திரமா வச்சுக்கணும். கலக்கிட்டு வெல்லம் அப்பப்போ ஸ்பீடப் பண்ணோம்னா வெல்லம் கொஞ்சம் அதிகமாக கொடுத்துடலாம். குறைக்கணும் ரெண்டு மூணு மாதத்துக்கு வேலை இல்லைன்னா ஒரு ரெண்டு ரெண்டு கிலோ ஒரு ஒரு வாரத்துக்கு அப்படி கொடுத்தா போதும். ஏன்னா பாக்டீரியா அப்படி எப்பவுமே வெள்ளம்ன்றது கொடுத்துனே இருக்கணும். அது மட்டும்தான் வந்துட்டு ஃபீடர் ட்ரம்மில் இருக்கும்போது வேறு இந்த மாவு பொருளெல்லாம் கொடுத்தா அந்த சீக்கிரம் நாற்பது நாள் அவன் மாவு உடஞ்சி அது இதாகிறதுக்கு. அதனால் மாவு எல்லாம் கொடுக்குறத வெறும் வெல்லம் கொடுத்தா போதும். இதான் வந்து நீங்கள் ஒரிஜினல் நேச்சுரல் ஃபார்மிங். நேச்சுரல் ஃபார்மிங்கில் இதனோட பங்கு தான். மரத்துங்கீழ இருக்க பாக்டீரியாஸும் இதெல்லாம் எடுத்து இம்ப்ரூவ் பண்ணி மண்ணுக்கே கொடுக்குறது இதுதான் ஒரிஜினல் பாக்டீரியா. நீங்கள் அதனோட வாசம் அது இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ஃபெயில். நீங்கள் இந்த கவர்மெண்ட் கொடுக்குறது நம்ம அந்த ஒரிஜினல் ஜீவாமிர்தம் இந்த வேஸ்ட் டிகம்போசர் இந்த வாசம் பார்த்துட்டு அதை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இது எல்லாத்தோட டாப் இருக்கும். ஏன்னா அதுதான் ஒரிஜினல். அதனால தான் ஒரிஜினல் ஜீவாமிர்தம்னு சொல்லி இதான் ஒரு நண்பர்களே. இப்போது இதில் வந்து இப்போ கொடுக்குறதெல்லாம் அடுத்தடுத்த வீடியோவில் சொல்லுவோம். இப்போ டைம் ஏன்னா வீடியோ பெருசாக போயின்னு எல்லாம் தள்ளி தள்ளி விட்டுருவீங்க. ஒரிஜினல் ஜீவாமிர்தம் கான்செப்ட் இது. அதனால் ஒரிஜினல் ஜீவாமிர்தம் பார்ட் ஒன்னு கொடுத்துருவோம். பார்ட் ஒனில் இது வரைக்கும் தான். அடுத்தடுத்து எப்படி தயார் பண்ணுறது என்னன்னு சொல்லுவோம். உங்களுக்கு அனுப்புறதுக்கு உனக்கு கொஞ்சம் லேட் ஆகும். கொஞ்சம் இதெல்லாம் ஏன்னா நீங்களும் தயாராகணும். இது ஆமாம் ஒரிஜினல் ஜீவாமிர்தம் இப்படி தான் இப்படின்னும் போது மண் வளமாயிடும். மக்கு பொருள் கொடுக்கணும். மக்கு பொருள் கொடுத்து எல்லாம் ஒத்துக்கிறாங்க. அதாவது சனப்பத்தக்க போட்டு போ இந்த பலதானி விதை போகும்போது நெல் பயிர் நல்லா நாற்பது மூட்டை ஐம்பது மூட்டை எடுத்தான்றாங்க. ஆனால் இப்போ ஏன் போடலான்னா இல்லை டைம் இல்லை, அதெல்லாம் ஒரு காரணம் கிடையாது. டைம் இல்லை ஏன்னா நீங்கள் டை உங்களுக்கு டைம் இல்லைன்னா பாக்டீரியா வெயிட் பண்ணாதாங்க. அது சாப்பாடு இல்லைன்னா செத்து சாப்பாடு இல்லைன்னா அப்படி மல்டிப்ளை ஆகும். சாப்பாடு இல்லைன்னா அது மல்டிப்ளை ஆகி எப்படி வேறு சத்து தொண்ணூத்தஞ்சு பர்சன்ட் வந்து காற்று மழை எல்லாத்துலேயும் சிஹெச்ஓ கார்பன்ஸ் ஹைட்ரஜன் ஆக்சிஜன்ல வந்துடுது. ஒரு அஞ்சு பர்சன்ட் தான் நீங்கள் கொடுக்கணும். நூறு டன் விளைச்சல் வருதான்னு வச்சுக்கோங்க, எல்லாம் அந்த கழிவுகள்லாம் சேர்த்து இலை தழை இதெல்லாம் சேர்த்து நூறு டன் வருதுன்னா நீங்கள் அஞ்சு டன் தான் வந்து கார்பன் கொடுக்கணும்.
அதனால் அதிகமாக கொடுத்தீங்கன்னா மண் பொற பொறணும், மண் பொற பொறன்னு எங்கே இருக்கோ வேரில் காத்தோட்டம் கடிச்சு அது நல்லா சத்துக்கெல்லாம் எடுத்து மேலே அனுப்பி மேலே ஒரு போட்டு சேர்ந்து குடிச்சு செல்லுங்களாம். இவ்வளோ சின்ன விஷயத்துக்கு நம்ம போய் ரசாயனம் ரசாயனம், அதாவது ஒரு விவசாய முட்டாளாகி சொல்லினே போய் இவ்வளோ வருது, அடுத்து வருது, அடுத்து புது புது ரகம், புது புது நாற்று, புது புது மருந்து, புது புதுன்னு போயினே இருக்கும்போது ஒரே ஒருத்தன் தான் கடங்கார, விவசாயம் மட்டும் தான் கடங்கார ஆரம்பிச்சு எல்லாம் நல்லா தான் இருக்கும். அப்போது விவசாயி கடங்காரன் ஆகாமல் ஒரிஜினலாக நீங்கள் செய்யணும், ஒரிஜினலான விவசாயம் செய்யணும், நேச்சுரல் ஃபார்மிங் செய்யணும். இந்த ஒரிஜினல் ஜீவம் தான் ஒரே வழி. அதை நீங்களே தயார் பண்ணலாம், உங்கள் இது தான். மற்ற எங்கே நீங்கள் ஓடணும் அப்படிங்கிற என்ன ஒன்று, இந்த ஒரிஜினல் ஜீவாமிர்தம் நான் கொடுக்குறது வந்து ஒரு நாற்பத்தஞ்சு காடுகள் இருந்து எடுத்து நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தஞ்சு காடுகள் எடுத்து ஒரு அவர் ஒரு பதினஞ்சு வருஷமாக அதன் பின்னாலேயே லைஃப் இது பண்ணியிருக்கார். Professor doctor V K Sachan அவர் மட்டும்தான் இந்த நிஜத்தை சொல்லியிருக்கார். அந்த நிஜத்தை நான் உங்களும் சொல்லியிருக்கேன். நார்சைடில் எவ்வளோ ஸ்பீடாக பரவின்னு இருக்குது. ஏன்னா செலவு வெள்ளத்தை தவிர வேறு செலவே இல்லை, நீங்கள் எங்கேயும் ஓட வேண்டியதில்லை. அதை எடுத்து அடுத்தடுத்து அது எப்படி தயார் பண்ணுறது, ஸ்ப்ரே ப வேறு வேறு இது ம மண்ணுக்கு மண்ணுக்கு மட்டும்தான், ஸ்ப்ரேலாம் கிடையாது. மண்ணு கொடுத்தாவே ஸ்ப்ரே பண்ணுற வேலையே இல்லை. ஸ்ப்ரேல நீங்கள் என்ன சொல்லலாம், அந்த பூச்சி வெரைட்டி எதனா ஒன்று ரெண்டு தெளிக்கலாம் இருந்தாலும் மைக்ரோன்ட்ரியன்ட் ஏற்றுக்காதான்றார் ஒரு டாக்டர் சார். மைக்ரோன்ட்ரியன்ட்னா நீங்கள் கொடுக்கும்போது எதனா கொஞ்சம் இது பெருமை ஒழிய எதுவுமே வந்து ஸ்ப்ரேக்கு தே இது மைக்ரோன்ட்ரியன்ட் இல்லவே இல்லைன்றார். இது வரைக்கும் எந்த சயின்டிஸ்டும் கண்டுபிடிக்கல மைக்ரோன்ட்ரியன்ட். ஆனால் நம்மளே அடுத்தடுத்து சொல்லுவோம், இதுதான் ஒரிஜினல் ஜீவாமிர்தத்தோட கான்செப்ட் சீக்ரெட். மரத்துங்களை நீங்கள் இப்போ மக்கு பொருள் கொடுத்தா ஆட்டோமேட்டிக்காக வரும், அக்கம் பக்கம் மரங்கள் இருந்தால். இன்றைக்கே வந்துட்டு நீங்கள் நீங்கள் என்ன உறுதி எடுக்கணும்னா அக்கம் பக்கம் ஏதாவது ஒரு நாள், ஏன்னா ஒரு ஒரு அடி கூட விடாமல் பயிர் ஏற்றினா இருந்தால் அந்த பாக்டீரியாஸ் எங்கே தங்கும், ஏது போகும் வெயில் காலத்தில். அதனால தான் நிழலான இடம் கொடுக்கணும். இல்லை ஒரு பெரிய கான்செப்ட் இது. அவர் தினமும் வீடியோ போட்டு போடுங்கிறார், அதை நான் ஒரே வீடியோவில் சொல்ல முடியாது. இதுதான் ஒரிஜினல் ஜீவாமிர்தம் கான்செப்ட். பாக்டீரியல் ஆக்டிவிட்டிஸ் தான். அதுக்கு வேண்டிய மக்கு பொருட்கள் தான் நம்ம கொடுக்கணும். நம்ம வேலை வேறு இல்லையே வேலை. அதை வச்சுட்டோம்னாவே நம்ம இந்த கடங்காரன் ஆகிறத நிறுத்திட்டு ஒன்றா சரி. அடுத்த வீடியோவில் பார்ப்போம் ஒரிஜினல் ஜீவாமிர்தம் பார்ட் ஒன், பார்ட் டூவில் பார்ட் த்ரீலாம் எப்படி தயார் பண்ணுறது, நீங்கள் ஒன்றுமே இல்லைன்னா கூட எப்படி போய் அதெல்லாம் இது பண்ணலாம், பயிர் எப்படி ஒரு ருசியாக இது பண்ண இப்போ விளைபொருட்களை கொண்டு வரலான்றதெல்லாம் அடுத்தடுத்த வீடியோக்களை. அதனால தான் எனக்கு கொஞ்சம் ரொம்ப நாள் ஆச்சு. நம்மள இந்த ஒரிஜினல் கோக்குர் பாம்பு வந்துட்டும் வேஸ்ட் டிகம்போர் பற்றி சொன்னால் இதெல்லாம் சொன்ன இது அது சொல்லிட்டுமே, இது என்னடா எதுவுமே இல்லை, நீ இது மட்டும் போனால் போதான்றீங்களோ எப்படி சொல்கிறதுன்ட்டு நான் யோசனை பண்ணி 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 என்னென்ன கான் ஏன்னா கான் ஒரு கண்டென்ட் கொடுக்குறான்னு வச்சுக்கோங்களேன், பார்க்கணும் எல்லோரும் பார்க்குறீங்க, ஆமாம் கண்டென்ட்லாம் இருக்குது. அப்போது எடுத்த உடனே சொன்னாலும் கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகும். அடுத்தடுத்து பார்ட் டூ பார்ட் த்ரீ போயிட்டு இது எப்படி நீங்கள் தயார் பண்ணுறது, எப்படி நீங்கள் இது பண்ணிக்கலாம் அப்படின்ற விஷயத்தை நீங்கள் பண்ணிக்கலாம். இதை மிஞ்சி வேறு எதுவும் கிடையாது. இதுதான். ஏன்னா இதுதான் அந்த காலத்தில் ந இந்த முறைகள் தான் அந்த காலத்தில் நடந்து இருந்தது. ஸ்ரீபாத தபோல்கர் ஐயா அவர் சொன்னதில் அந்த கான்செப்டும் கொஞ்சம் கொஞ்சம் ஒத்து வரும். இதில் கொஞ்சம் கொஞ்சம்னா அது பண்ணுது. மிச்சம் வந்தவங்கெல்லாம் இது அவங்க ஒரு கான்செப்ட் அவங்க தான். ஏன்னா நான் நிற்கிறேன்னு வச்சுக்கோங்களேன், இந்த ஒரிஜினல் ஜீவாமிர்தம் நான் எதனா ஒரு பேர் போட்டு இதை நான் கண்டுபிடிச்சேன்னு சொல்லி உங்களுக்கு தலை மேலே கட்டியிருக்கலாம், நல்லா வேலை செய்யும், அருமையாக வேலை செய்யும் உறங்கி பண்ணும்போது. ஆனால் அது நம்ம இதில் இல்லை. நீங்கள் எந்த லேப் வேணால் டெஸ்ட் பண்ணிக்கலாம். லேப் டெஸ்ட் பண்ணணும்னா நான் பொருட் பண்ணேன், மரத்துங்க இருக்கிற பாக்டீரியாஸ் எடுத்து நீங்கள் லேப் டெஸ்ட் பண்ண போகிறீங்க. அதில் எல்லாம் கண்டுபிடிக்க முடியாது. என்ன இருக்கும், கோடிக்கணக்கான பாக்டீரியாஸ் இருக்கும். இவங்கெல்லாம் பதினேழு பதினேழு தான் இருக்காங்க, கோடிக்கணக்கான பாக்டீரியாஸ் சொல்லலாம் இல்லையா? ஒரு ஊசி மணியில் கோடிக்கான பாக்டீரியா இவ்வளோ இருக்கணும்னு அது இருக்கும். அது அதுதான் வந்து ஒழுங்காக வந்து மக்கு பொருட்களை சாப்பிட்டு இது கொடுக்கும். அது என்ன பயிருக்கு என்ன ஷேப் வரணும், ஏது செய்யணுன்றது அது தாவரம் தான் தேசம். அதனோட குணம்னாலும் அது வரும். எருக்கு வருதுன்னா அதனோட குணம்னாலும் நான் அதுக்காக எருங்குன்னு யாரும் போரான் கொடுக்கல, நம்ம ஏன் போரானு நெல் பயிருக்குன்னு கொடுக்க தேவை. மக்கு பொருட்கள் கொடுத்தா போதும், அந்த பாக்டீரியா யூஸ் பண்ணால் போதும், ஆட்டோமேட்டிக்காக இருக்கும். இதான் நம்மள அடுத்தடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி.